அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் சமுதாயத்தில் எத்தனையோ பல்வேறு விதமான தீமைகள், சில தீமைகளை தீமைகள் என்று உணர்ந்து மக்கள் செய்து கொண்டிருப்பதை போன்று ஒரு சில பாவகரமான காரியங்களை இது சமூகத்திற்கு மக்களுக்கு ஏற்படுத்தப்படுகிற தீமைகளை உணர்ந்து கொள்ளாமல் செய்யக்கூடிய நிலைகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி உணராமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீமைதான் திருமணத்தினுடைய நிகழ்வுகளில் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள், கலாச்சாரங்கள் புறக்கணிக்கப்பட்டு மக்களுக்கான ஒரு பெரும் சுமைகள், சிரமங்கள் சுமத்தப்படக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று பெண் தரப்பாரிடத்தில் இருந்து உணவை பெறக்கூடிய ஒரு வழிமுறை. இது தமிழ் பேசக்கூடிய மக்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுடைய திருமண நிகழ்வுகளில் பெண் தரப்பாரிடம் இருந்து உணவை பெறக்கூடிய ஒரு நிகழ்வை மக்கள் வளமையாக வாடிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. இப்ப இந்த பெண் தரப்பில் இருந்து கொடுக்கப்படுகிற உணவை பொறுத்தவரை இது இதுல எப்படி ஹராமு, இதுல என்ன தவறு இருக்கிறது என்று நியாயம் கற்பிக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் கூட இருக்கிற நிகழ்வை பார்க்க முடிகிறது. அப்படி சமீபத்தில் இலங்கையை சார்ந்த ஒரு மௌலவி பெண் தரப்பு விருந்துல என்ன தப்பு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சில வாத பிரதிவாதங்களை முன்வைத்து மக்களை குழப்பக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்க முடிந்தது. உண்மையில் அந்த விருந்து, அந்த சாப்பாடு சரிதானா, குர்ஆன் ஹதீஸ் அதை நமக்கு அப்படித்தான் போதிக்கிறதா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்லாஹுடைய திருத்தூதர் அவர்கள் திருமணத்தை உலகம் சார்ந்த நிகழ்வாக நமக்கு காட்டி தரல. ரசூலுல்லாஹ் வரதுக்கு முன்னாடி இருந்த திருமணம்னு ஒரு கலாச்சாரம் மக்கள்கிட்ட இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் அந்த திருமணத்தை எப்படி மக்கள் மத்தியில எடுத்துரைத்தார்கள் என்றால், ஒரு மூன்று நபித்தோழர்கள், ஒருத்தர் நான் கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறார், ஒருத்தர் நான் வாழ்நாள் முழுக்க சாப்பிட மாட்டேன் நோன்பு வைக்க போறேங்கிறார், ஒருத்தர் நான் இரவு முழுக்க தொழ போறேன், இனி என் வாழ்நாள் இரவு தூக்கம் இரவில் தூங்க மாட்டேன் என்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மூன்று நபித்தோழர்களை அழைத்து நான் நோன்பு வைக்கிறேன், நோன்பு வைக்காமல் சில நாட்கள் இருக்கிறேன், நான் இரவு நேரத்தில் தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன், நானும் திருமணம் முடித்திருக்கிறேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, எனது வழிமுறைக்கு மாறு செய்தவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்று நபி அவர்கள் அந்த வார்த்தையை பதிவு வைக்கிறாங்க. எனவே திருமணம் செய்வது என்பது ரசூலுல்லாஹ்வுடைய கலாச்சாரம். இது நபியுடைய கலாச்சாரம் மட்டும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நபியே உமக்கு முன்பு வந்த எந்த தூதராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு மனைவியை பிள்ளைகளை நாம் ஏற்படுத்தாமல் இல்லைங்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு ரசூலுல்லாஹ் வரை எல்லா நபிமார்களுக்கும் மனைவிகள் இருந்தார்கள், திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே திருமணம் என்பது மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படையில் செய்யப்படுகிற ஒரு வழிமுறைகள் தான் என்று புரிந்து கொள்ள முடியுது. இப்ப அந்த மௌலவி என்ன வாதத்தை முன்வைக்கிறார் என்று கேட்டால், இந்த விருந்து கொடுக்கப்படுதுல அது உலக காரியம், உலக காரியத்தில் ஒன்றை கூடும் கூடாது என்று சொல்வதாக இருந்தால் கூடாது என்பவர் ஆதாரத்தை காட்டணுங்கிறார். அதுல மாற்றமே இல்லை. யாரு யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை கூடாதுங்கிறார் நீங்களே, கூடாதுங்கிறவர் தான் ஆதாரம் காட்டணும். இப்ப நம்ம காடைக்கறி சாப்பிடுவோம், புறா கறி சாப்பிடுவோம், முயல் கறி சாப்பிடுவோம். முயல் கறி ரசூல்லா சாப்பிட சொன்னார்கள் எங்க இருக்கு? யாரும் கேட்க முடியாது. அப்படின்னா ஊர் உலகத்துல ஆயிரத்தையும் கேட்கலாம். மீன் சாப்பிடுறீங்களே, மீன்ல இறால் சாப்பிடுறீங்களே, மீன்ல அதை சாப்பிடுறீங்களே, இதை சாப்பிடுறீங்க, குரான்ல இருக்குதான்னு கேட்டா காட்ட முடியாது. ஒன்றை ஹராம் என்று சொல்வதாக இருந்தால் ஹராம்னு சொல்றவர் தான் ஆதாரத்தை காட்டணும். நாய்க்கறி ஹராம் குரான் ஹதீஸ்ல இருக்கு, பன்றிக்கறி ஹராம் குரான் ஹதீஸ்ல இருக்கு. ஹராம் என்று சொல்லக்கூடியவர் மட்டும்தான் ஒன்றை ஆதாரம் காட்டணும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? பெண் வீட்டு விருந்து ஹராமுங்கிறோம், ஆதாரம் இருக்குதா? ரசூல்லா எங்கேயாவது தடுத்து இருக்கிறாங்களா? தடுத்த மாதிரி ஒரு நிகழ்வை காட்டுங்கிறாங்க. ஒரு காரியத்தை ஹராம் என்று சொல்வதற்கு நேரடியாக அது தடையாக இருக்குன்னு அவசியம் கிடையாது. அதற்கு எதிர்வினையான கட்டளை இருந்தா கூட அது தடை என்று புரிந்து கொள்ள முடியும். இப்ப உதாரணத்துக்கு சீதனம் ஹராம்னு குர்ஆன்ல எங்கேயாவது இருக்குதா? ஒரு இடத்துல காட்ட முடியுமா? காட்ட முடியாது. ஹதீஸ்ல காட்ட முடியுமா? சீதனம் கைக்கூலி வாங்குறது ஹராம், அதனால் நரகம், கபர்ல தண்டனை எங்கேயாவது இருக்குதா? கிடையாது. ஆனா மொத்த மௌலவிமார்களுமே சீதன ஹராமும்பாங்க. ஏன் ஹராம் என்று சொல்கிறார்னா, குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருகிறது, ஆத்து நிசா சதுக்காத்தி ஹின்னஹலா, பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடையை கட்டாயம் நீ குடுங்கிறோம். மகர குடுன்னு சொன்ன இடத்துல இருந்து புடுங்க கூடாது. அவங்க தராங்கன்னா கூட அது சீதனம் தான், அதை வாங்காத என்று எல்லா மௌலவிமார்களும் இந்த ஒரு வசனத்தை வச்சுதான் குடுன்னு சொன்ன இடத்துல இருந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப அதே மாதிரிதான் உணவை குடுன்னு ரசூலா சொன்னாங்க. ஒரு முறை சுபுகு தொழுகை ரசூலா தொழுது முடிக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அவர்கள் ரசூலாக்கு பின்னால் நின்று முதல் வரிசையில நிக்கிறாங்க. அப்ப தொழுது முடிச்சோன்னு ரசூலா கேட்கிறாங்க, ஆடையினுடைய அந்த அலங்காரத்தை பார்த்து விட்டு ஏதாவது நிகழ்வான்னு கேட்கிறாங்க. அப்ப அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நேத்துக்கு மகரிபுடைய வேளையில நான் திருமணம் முடித்துக் கொண்டேன் அன்சாரி பெண்களில் ஒருவரை அப்படிங்கிறாங்க. ரசூலா அடுத்த கேட்கிறாங்க, என்ன மகர் கொடுத்த? பேரிச்சம்பழத்தின் கொட்டையின் எடை அளவிற்கு தங்கத்தை கொடுத்தேன். அடுத்த நபி அவர்கள் கட்டளை இடுகிறார்கள், ஒலவு பிஷாத், ஒரு ஆட்டை அறுத்து நீ வலிமா கொடுக்கலாமே அப்படின்னு நபி அவர்கள் காட்டி தராங்க. இப்ப மகர் விஷயத்துல நம்ம எப்படி சட்டம் எடுத்தோம்? சீதனம் கூடுமா கூடாதாங்கிறத எப்படி முடிவெடுத்தோம்? மகர குடுன்னாங்க, அப்ப சீதனம் வாங்காதன்னு அர்த்தம். ஆட்டை அறுத்து வலிமா குடு, நாங்க வலிமாவை மாப்பிள்ளைக்கு குடுன்னு சொன்னதுல இருந்து பெண்ணோ பெண் தரப்பாரோ வலிமா கொடுப்பது என்பது குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் கூடாது என்ற முடிவை தான் எடுக்கணும். அந்த மௌலவி பேசும்போது ஒரு சில வாதங்களை வைக்கிறாரு. இதனால எங்கேயாவது தப்பு நடக்குதான்னு கேட்கிறாரு. இந்த பெண் வீட்டு விருந்து கொடுக்குறாங்களே, இதனால பாதிப்பது இருக்குதான். இந்த மேல்மட்ட மக்களையே பார்த்து பார்த்து த அடிமட்டத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்கள், பாதிக்கப்படக்கூடிய இடத்துல உள்ள மக்கள் அந்த மௌலவிமார்களுக்கு கண்ணு தெரியல. உண்மையிலே பெரிய பாதிப்பு சீதனத்தை விட விருந்தில் பெரிய பாதிப்பு இருக்கு. நான் நீ சேர்ந்து கொடுப்போம், நாங்க எல்லாருமே சேர்ந்து வருவோம், உங்க தரப்பார் எங்க தரப்பார் வரட்டும், உணவுல நம்ம ஷேர் பண்ணிக்குவோம், அல்லது நீங்களே முழு உணவு பொறுப்பை ஏத்துக்கங்க என்று அந்த உணவை பல லட்சங்களுக்கான செலவாக மாற்றி அதை பெண்ணுடைய தரப்பாரினுடைய தலையில சுமத்தக்கூடிய நிகழ்வை வாடிக்கையா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நூறு கல்யாணம் நடக்கணும், இங்க தொண்ணூறு கல்யாணத்துல இதான் பிரச்சனை. அவர் என்ன கேட்காரு, ஒரு கல்யாணம் அது அப்படி நடக்குதாங்கிற மாதிரி கேட்கிறாரு. அங்கனி இங்கனி ஏதாவது நடக்கும், அதை வச்சு மார்க்க சட்டம் சொல்ல முடியுமா என்ற ஒரு வாதத்தை அந்த மௌலவி சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது. அப்படிலாம் கிடையாது. உண்மையில் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு சீதனத்துக்கு நிகரான பாதிப்பு சமுதாயத்தில் இருக்கு. பெண் வீட்டு பெண்ணா பெண் பெண்ணை பெற்றவர்கள் நம்ம நகையை கொடுக்க வேண்டாம், சமுதாயம் கொஞ்சம் மாறிடுச்சு, வீட்டை கொடுக்க வேண்டாம், சமுதாயம் கொஞ்சம் மாறிடுச்சு என்ற நிலைக்கு வந்தால் கூட உணவை கொடுத்தாகணுங்கிற ஒரு நிலையை இது சமுதாயத்தில் கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த மௌலவி பேசும்போது கூட சொல்றாரு, மாப்பிள்ளை வீடும் பெண் வீடும் சேர்த்து உணவும் கொடுக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உலக காரியத்துல ஏன் ஜாக்கிரதையா இருக்கணும்? உங்க வாதப்படி அது உலக காரியமா இல்லையா? அது உலக காரியம், யாரும் கொடுக்கலாம், யாரும் என்ன பிரச்சனை இல்லைன்னா ஏன் ஜாக்கிரதையா இருக்கணும்? எதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்? ரசூலுல்லாஹ் ஹராம் என்று சொன்ன விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஹலாலு பையினுன், ஹலால் தெளிவாயிடுச்சு, ஒல் ஹராமு பையினுன், ஹராம் தெளிவாயிடுச்சு. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் சில காரியங்கள் இருக்கிறது. அது ஹலாலான்னு உன்னால முடிவெடுக்க முடியாது, அது ஹராம் என்று உன்னால முடிவெடுக்க முடியாது. அப்படிலாம் சில காரியத்தை நீங்க சந்திப்பீங்க. அப்படி ஒரு நிகழ்வு வந்தால் அதை விட்டு விலகிருங்க நாங்க சொல்ல, ஹராம்னு முடிவெடுத்துருன்னு அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்? இது ஹலாலா ஹராமன்னு தெரியலையே, என்ன செய்யலாம்? ஹராம்னு முடிவெடுத்துக்க, விலகிரு. அப்படி யார் விலகி கொள்கிறாரோ அவர் தன் மானத்தை மார்க்கத்தை பாதுகாத்துக் கொண்டவர் அப்படின்னு ரசூலா சொல்லிவிட்டு, இந்த வேலி ஓரத்துல சில பிராணிகள் வந்து, அதாவது நம்ம நம்ம வளர்க்கக்கூடிய ஜீவன்கள் மேயும், வேலி ஓரத்துல மேயுதுன்னா அதுல சில பாதிப்பு இருக்கு. உங்க தோட்டத்துக்குள்ள மேயலாம், பிரச்சனை இல்லை. தாண்டி அடுத்தவன் தோட்டத்துக்கு பக்கத்துல உள்ள வேலி பக்கத்துல மேய ஆரம்பித்தால் இப்ப வரைக்கும் வேலி பக்கத்துல நிக்கும், எகரி குதிச்சு அடுத்தவன் தோட்டத்தை மேய்ஞ்சிருச்சுன்னு நீங்க அதுக்கு இழப்பீடு தர வேண்டிய நிலைக்கு வந்துடும். அல்லாஹ்வுடைய வரம்புகளுக்கு நீங்க முன்னாடியே நின்னுக்கங்க, வரம்பு வரைக்கும் ஒட்டி போய் நிக்காதீங்க. இது ஹலால் தானே, இதுல என்ன பிரச்சனைன்னு வரம்பு வரைக்கும் போயிடாத. ஒரு சருகல் சருகிட்டா நீ பின்னாடி அங்க போய் இறைவனுடைய ஹராமை நீங்கள் தொட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்த நிகழ்வை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு தீமை தடுத்தாங்கன்னு வைங்க, அதை சூழ இருக்கக்கூடிய நம் பார்வைக்கு எட்டுகிற ஹலால் என்ற இடத்துல உள்ளதை ரசூலுல்லாஹ் சேர்த்து தடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நபி அவர்கள் சொல்கிறார்கள், நம்ம யாருக்காவது பரிந்துரை செய்வோம், இந்த ஆள் அந்த கடையில சேர்த்துக்கப்பா, நல்ல மனுஷன், நல்ல ஆளு தான், நல்ல நேர்மையா நடப்பான். அப்படி நம்ம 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 வாழ்க்கையில நிறைய பேரை ஏதோ ஒரு இடத்துல பரிந்துரை செய்வோம். இது நல்ல மாப்பிள்ளை தான், இது நல்ல பொண்ணு தான் அப்படிலாம் பரிந்துரை செய்வோம். இந்த பரிந்துரை செய்து விட்டு அன்பளிப்பு பெறது இருக்குல்ல, ரசூலுல்லாஹ் அதை ஹராம்னாங்க. இது மக்கள் நிறைய பேர் புரிந்து கொள்வதில்லை. ஒரு ஆளுக்கு பரிந்துரை செய்வோம், பரிந்துரை செய்து விட்டு அவன் தர்ற அன்பளிப்பை பெறுவோம்ல, ரசூலுல்லாஹ் அது கூட வட்டிங்கிறாங்க. அப்ப இதுல இதுல என்ன தப்பு இருக்கு? இது இவர் நல்ல பையன், இவர் அந்த கடையில சேர்த்துக்கப்பா, நல்ல நேர்மையா நடப்பாருன்னு ஒரு ஆளை நான் கடையில சேர்த்து விடுறேன். அவர் என்ன பண்றாரு, சந்தோஷப்பட்டு நமக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு, ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு சோறு கொடுப்போம், ஒரு நாள் ஏதாவது அன்பளிப்பு கொடுப்போம், அன்பளிப்பு கொடுக்காரு. நீங்க நீங்க அவர்கிட்ட இருந்து அன்பளிப்பை பெறாதீங்க நாங்க ரசூலுல்லாஹ். ஏன் பெறக்கூடாது? அது கூட வட்டி தான். நாங்க நீ அப்ப அந்த அன்பளிப்புக்கு ஆசைப்பட்டு பரிந்துரை பண்ண மாதிரில இருக்கு. யாருக்காக யாரு இடத்துல நீ பரிந்துரை செஞ்சு அவனுக்கு செய்யற துரோகம் தானே இது. நபி அவர்கள் இதை தடுக்கிறாங்க. இந்த கலாச்சாரத்தை நீங்க தடுத்ததை நீங்க பாருங்களேன். அன்பளிப்பே கிடைக்கலங்கும் போது அல்லாவுக்கு பயந்து மட்டும்தான் என்னவா இருக்கும், பரிந்துரைகள் இருக்கும். அன்பளிப்பு கிடைக்கும்னு இருந்துச்சு நீங்க பரிந்துரையில பொய்யான பரிந்துரையாயிரும். இவன் கெட்டவனா இருப்பான், சரி இவனை கொண்டு நமக்கு ஏதாவது டொனேஷன் கிடைக்கும், காசு கிடைக்கும், இவனுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு அயோக்கிய பயலுக்கு கூட பரிந்துரை செய்யற நிலைமை வரும். ரசூலுல்லாஹ் அதை அப்படியே தடுத்துறாங்க. அப்ப ஒரு காரியம் இது நேரடியாக ஹராமா என்பது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் எதை வலியுறுத்தி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதுல குறிப்பாக திருமணத்தினுடைய நிகழ்வாக சமீபத்தில் இப்போ வந்து நவீன காலம் வளர்ந்துருச்சு, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருச்சு, பெரிய அளவுல வந்து என்னன்னா மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு அடைந்த இந்த காலத்துல கூட வரதட்சணையால், சீதனத்தால், இன்ன பிற காரியங்களால் திருமணத்து பேசப்பட்டு தற்கொலை செய்த நிகழ்வுகள் சமுதாயத்தில் நடக்குது. பல பெண் பிள்ளைகள் கொல்லப்பட்ட நிகழ்வு நடக்குது. இப்படி நாம சொல்லக்கூடிய நிகழ்வெல்லாம் ஒரு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் இல்ல, மூணு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடியதை நம்ம சமீபத்துல பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பெண் வீட்டு விருந்து என்பது மார்க்கம் காட்டி தரல. மார்க்கம் காட்டி தரலங்கிறத விட அதுக்கு எதிராகத்தான் ரசூலா பேசியிருக்கிறாங்க. மாப்பிள்ளைய பார்த்து நீ நீ மகரை கொடு, மாப்பிள்ளைய பார்த்து நீ விருந்து கொடு, நீ விரும்பினா விருந்து கொடு, அவரு கூட எது கிடையாது, கட்டாயம் கிடையாது. ரசூல்லாட்ட ஒரு நபித்தோழர் வரார், ஒரு சஹாபி பெண்மணி வராங்க, எனக்கு திருமணத்தை உங்களை நான் திருமணம் செய்ய பிரியப்படுறேங்கிறாங்க. ரசூலாக்கு பிரியம் இல்லை. ஒரு நபித்தோழர் எந்திக்கிறார், எனக்கு வேணா திருமணம் முடிச்சு வைக்கிறீங்களாங்கிறாங்க. ரசூல்லா உடனே கேட்டாங்க, மகரா என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. ஒரு இரும்பு மோதிரம் இருக்குமா? அதுவும் இல்ல. அப்போ உன்ட்ட என்னதான் வச்சிருக்கிற? ஒரே ஒரு கீழாடை உடுத்தி இருக்கிறேன், இதை வேணா பாதியை பிரிச்சு கொடுக்க வாங்குறாங்க. அதை பாதியா பிரிச்சு நீ கொடுத்தேன்னா அந்த ஒரு பாதியை வச்சு உனக்கு பயன் இல்லை, மறுபாதியை வச்சு அந்த பெண்ணுக்கு பயன் இல்லைங்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலா என்ன பண்றாங்க, குர்ஆன் ஆயத்து தெரியுமான்னு கேட்கிறாங்க. ஆ தெரியும். இன்னென்ன சூறாக்கள் உனக்கு தெரியுமா, அதை இந்த பெண்ணுக்கு நீ படிச்சு கொடு திருமணத்துக்கு அப்புறம். அப்ப படிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு கூலி உண்டு இல்ல, ஒரு நேரத்தை செலவழிச்சதுக்கு அந்த கூலி தான் உனக்குரிய மகர் என்று நபி அவர்கள் சொல்லி திருமணம் முடித்து வைத்தார்கள் என்பதை பார்க்க முடியும். அப்ப இங்க ரசூலா எதை ஏவல, மகரே கொடுக்க முடியாதவட்ட போய் வலிமா கேட்க முடியுமா? அப்ப மகர் தான் முக்கியம், வலிமா முக்கியம் இல்லைங்கிறத ரசூலா காட்டுறாங்க. எனவே ஆணுக்கே கட்டாயம் இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வை பெண்களுக்கு கட்டாயம் என்பதை போன்று காட்டுகிற இந்த கலாச்சாரம் இது சமூகத்திற்கான ஒரு புற்றுவியாதி மாதிரி தான். இதை இதை விட்டு கொடுக்க முடியல பாருங்களேன். மார்க்கம் இல்ல, விட்டு கொடுக்க வேண்டியதானே. இப்ப ஒரு ஒரு காலம் வரைக்கும் பெண் வீட்டு விருந்து வச்சுட்டோம், ஒரு காலம் வரைக்கும் பெண் வீட்டு விருந்து இல்லாம பண்ணி தான் பார்ப்போம்னு வரணுமா இல்லையா? அதை ஏத்துக்க முடியல. எதையாவது ஒரு காரணம் காட்டுறாங்க. ஏன் அது அது விருந்து கொடுத்தா ஹராமா, சாப்பாடு கொடுத்தாங்க என்ன சாப்பாடு ஹராமான சாப்பாடையா கொடுத்தோம் அப்படின்னு எதையாவது ஒரு லாஜிக்கான ஒரு வார்த்தையை பேசி இதை மார்க்க ரீதியாக நியாயப்படுத்துவதற்கு. அதனால தான் அந்த மௌலவி என்ன சொல்றாரு, இது மார்க்கமே இல்லைன்ட்டார். இவர் வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. மார்க்கம்னா தான் நீ ஆதாரம் கேட்ப, இது உலக காரியம், இதுல என்ன நீ ஆதாரத்தை கேட்கிற அப்படின்றாரு. அப்படி வித்தியாச வித்தியாசமான கருத்துக்களை பேசியாவது இது மக்களினுடைய மனதை வென்றெடுப்பதற்கான தீர்ப்பு தானே ஒழிய குர்ஆன் ஹதீஸை எடுத்துரைப்பதற்கான தீர்ப்பு அது இல்லை. குர்ஆன் ஹதீஸுக்கான தீர்ப்புனா எப்படி இருக்கணும்னா, நபி அவர்கள் இதை சொன்னாங்க, இதைத்தான் செய்யணும், இதை செஞ்சா மட்டும்தான் அல்லாஹ் கிட்ட கூலி கிடைக்கும், தண்டனை கிடைக்கும்னு நேரடியாக எடுத்துரைக்கிற வார்த்தைகள் மட்டும்தான் குர்ஆன் ஹதீஸோட தீர்ப்பா இருக்கும். இது உலக காரியம் தான், இதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஆடலும் ஆடலும் தான் உலக காரியம், கூத்தும் கும்மாளம் தான் உலக காரியம். அது உலகம் தானேங்க. யாராவது அது மார்க்கத்தில் உள்ளதுன்னு சொல்லுவாங்களா கூத்தும் கும்மாளமும்? அப்ப பெண்ணும் ஆம்பளையும் வந்து ஆடக்கூடிய நிகழ்வு நடக்குது, தப்பு இல்லைன்னு சொல்ல சொல்லலாமா இல்லையா? அப்ப அதெல்லாம் ஹராம், அதெல்லாம் வந்து சமுதாயத்தில் வந்து யூத கலாச்சாரம் உள்ளே புகுந்து விட்டது அப்படின்னு பேசக்கூடிய இடத்துல உள்ள மௌலவிமார்கள் இது தப்பு இல்லைன்னு பேசக்கூடிய நிகழ்வு பெரிய வேடிக்கையா இருக்கு. எனவே ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டியது, இந்த திருமணம் என்ற நிகழ்வில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அமைத்த பாதை வெறுமனே சும்மா கிடையாது. எதையா கல்யாணத்தை முடிக்கிற, என்னத்தையாவது ஒரு சோத்தை போடு, என்னத்தையோ பண்ணிட்டு போங்கிறதுக்கு இல்ல. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன அல்லம நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு மஊனா. திருமணத்தில் செலவுகள் குறைந்த திருமணம் பரக்கத்து நிறைந்தது என்பதை நபி அவர்கள் காட்டித் தராங்க. செலவுங்கிறது ரெண்டு தான், ஒன்று மகர், மற்றொன்று வலிமா. மகருக்கு ரசூலா நிர்ணயமே பண்ணல, இதுதான் நிர்ணயம் பண்ணல, எவ்வளவு நாள் கொடுக்கலாம். வலிமாக்கு ரசூலா நிர்ணயம் பண்ணல, எவ்வளவு நாள் நீங்க கம்மி பண்ணலாம். இதுதான் அதுக்கான அர்த்தம். மகரை அதிகப்படுத்த நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், வலிமாவை குறைக்க முயற்சி பண்ணுங்க. ஆணுக்கு கட்டாயம் என்று சொல்லப்பட்ட அந்த வலிமா, ஆணுக்கு வழிமுறைப்படுத்தப்பட்ட அந்த வலிமாவை கூட நபி அவர்கள் பொருளாதாரத்தில் குறைத்து விடுங்கள் என்று காட்டுகிறார்கள் என்றால், அப்ப இதை இது ரொம்ப பேணுதலுக்குரிய ஒரு நிகழ்வு என்பதை நாம் புரிந்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.